விட்டமின் டி உடலில் கால்சியம் மற்றும் பாஸ்பேட் அளவை கட்டுப்படுத்த உதவும் ஒரு முக்கிய ஊட்டச்சத்தாகும். இது உடலில் உள்ள எலும்புகள், பற்கள் மற்றும் தசைகளை வலிமையாக்க உதவுகிறது. குழந்தைகளை பாதிக்கும் ரிக்கெட்ஸ் எலும்பு குறைபாடு மற்றும் முதியவர்களுக்கு ஏற்படும் ஓஸ்டியோமலாசியா போன்ற எலும்பு குறைபாடுகளை தடுக்க விட்டமின் டி உதவுகிறது. இந்த விட்டமின் டி குறைபாட்டால் பல்வேறு வகையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. விட்டமின் டி குறைபாடு என்பது நோயல்ல, அது ஒரு குறைபாடுதான். ஆனாலும் இந்த குறைபாடு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்துவிடும். அதன் காரணமாக அனைத்து வகையான தொற்று நோய்களும் மிக எளிதாக தொற்றிக்கொள்ளும். எலும்புகளின் உறுதித்தன்மையை விட்டமின் டி குறைபாடு வெகுவாக குறைக்கும் என்பதால் எலும்பு முறிவுகள் ஏற்படும். இதனால் முடக்குவாதம் மற்றும் நீரிழிவு நோய் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் தூக்கமின்மை, மன அழுத்தம், மகிழ்ச்சியின்மை உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்படலாம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். டாடா ஒன் எம்ஜி லேப்ஸின் அறிக்கை இந்திய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எழுபத்தாறு சதவீதம் பேர் விட்டமின் டி குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளது. இந்தியாவில் உள்ள இருபத்தேழு முக்கிய நகரங்களில் உள்ள சுமார் இரண்டு புள்ளி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் ஆண்களில் எழுபத்தொன்பது சதவிகிதம் பேருக்கும் பெண்களில் எழுபத்தைந்து சதவீதம் பேருக்கும் விட்டமின் டி அளவு குறைவாக இருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் இருபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள் எண்பத்தி நான்கு சதவீதமும் இருபத்தைந்து முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் எண்பத்தோரு சதவீதமும் இந்த குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. கை குழந்தைகள் மற்றும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்கள், இளைஞர்கள், அறுபத்தைந்து வயதுக்கும் மேற்பட்டவர்கள் விட்டமின் டி குறைபாட்டால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். மாறும் உணவு பழக்கம் மற்றும் சூரிய ஒளி படாத வகையில் வாழும் வாழ்க்கை முறை ஆகியவை விட்டமின் டி குறைபாட்டுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மேலும் சூரிய ஒளி தோலில் படுவதை தடுக்கும் வகையில் உடலின் பெரும்பகுதியை மறைக்கும் ஆடைகளை அணியும் கலாச்சாரமும் விட்டமின் டி குறைபாடுகளுக்கு காரணமாகிறது. அடர்ந்த புகை மற்றும் தூசிகளால் உண்டாகும் காற்று மாசுபாடு நேரடியாக சூரிய ஒளியில் இருந்து வரும் விட்டமின் டி உற்பத்திக்கு தேவையான யூவிபி கதிர்களை தடுக்கிறது. விட்டமின் டி குறைபாட்டை சரி செய்ய அதிக சூரிய ஒளி, சிறந்த உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வெயில் படும் இடங்களில் சிறிது நேரமாவது இருப்பது அவசியம் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். தினமும் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை வெயிலில் இருப்பதன் மூலம் விட்டமின் டி சத்தை பெறலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் விட்டமின் டி குறைபாட்டை தடுக்க முட்டையின் மஞ்சள் கரு, மீன் எண்ணெய், சிவப்பு இறைச்சி மற்றும் செறிவூட்டப்பட்ட உணவுகள் போன்றவற்றை உட்கொள்ள வேண்டும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.